Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
Iran நாடே விழாக்கோலம் பூண்டிருந்தது. பல்வேறு தலைவர்கள் ஈரானில் குழுமியிருந்தனர். ஈரானில் புதிய அதிபராக மசூத் பெஸ்கியான் பதவியேற்பதற்காக ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் இந்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. ஈரான் அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசியின் திடீர் மறைவை அடுத்து அந்நாட்டில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் இதய அறுவை சிகிச்சை நிபுணரும் சீர்திருத்தங்களை ஆதரிக்கும் மிதவாதியுமான மசூத் பெசஷ்கியன் பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருந்தார். இந்த பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியா ஈரான் தலைநகர் டெஹ்ரானுக்கு சென்றிருந்தார். பதவியேற்பு விழாவில் பங்கேற்ற பிறகு விருந்தினர் மாளிகையில் அவர் தங்கியிருந்தார். இந்த நிலையில் நேற்று அதிகாலை அவர் தங்கியிருந்த கட்டிடத்தின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இவர் மீது இதற்கு முன்னர் பலமுறை இப்படி தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த 2004ஆம் ஆண்டு இவரது வீட்டின் மீது வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் அந்த தாக்குதலில் அவர் உயிர் பிழைத்து விட்டார். அதே போல 2019ஆம் ஆண்டு காசாவில் இவரது அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலின் போதும் அவர் அலுவலகத்தில் இல்லை. அதனால் அவர் உயிர் பிழைத்துக் கொண்டார். கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்ற தாக்குதலில் இஸ்மாயிலின் 3 மகன்கள் மற்றும் பேர குழந்தைகள் உயிரிழந்தனர். இந்த நிலையில் ஈரானில் விருந்தினராக தங்கியிருந்த இஸ்மாயில் ஹனியா குறிவைத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினர் இடையே நடைபெற்று வரும் போரால் மத்திய கிழக்கில் தொடர்ந்து பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியிருந்தனர். இந்த தாக்குதலில் 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் உயிரிழந்தனர். பதிலுக்கு ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலுக்கு இதுவரை 39,000த்திற்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். 90,000த்திற்கும் மேற்பட்டோர்கள் படுகாயமடைந்துள்ளனர். இந்த போரில் 150க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஹமாஸ் அமைப்பின் கடைசி நபர் உயிருடன் இருக்கும் வரை இந்த வேட்டை தொடரும் என எச்சரித்த இஸ்ரேல் அதிதீவிர தாக்குதலை நடத்தி கொண்டே இருக்கிறது. சர்வதேச நாடுகள் இந்த போரை நிறுத்த பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் குண்டு சத்தங்களுடன் காசா நகரெங்கும் மரண ஓலம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இதனிடையே ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக லெபனான், சிரியா, ஈரான் போன்ற நாடுகள் உதவி செய்து வருவதாகவும் அங்கே பதுங்கியிருந்த முக்கிய தலைவர்கள் ஹமாஸ் அமைப்புக்கு தேவையான நிதி, ஆயுதம் போன்றவற்றிற்கு ஏற்பாடுகள் செய்து வருவதாகவும் இஸ்ரேல் நம்புகிறது.
இதன் காரணமாக லெபனான், சிரியா, ஈரான் நாடுகளில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவர்கள் தங்கியிருப்பதாக சந்தேகிக்கும் இடங்களிலெல்லாம் இஸ்ரேல் இராணுவம் ஆளில்லா விமானங்கள், ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பைச் சேர்ந்த பல முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் ஜூலை 31ஆம் தேதி ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் வைத்து ஹமாஸ் இயக்க தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இது ஈரான் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இஸ்ரேல் இந்த கொலைக்கு பொறுப்பேற்கவோ மறுக்கவோ இல்லை என சொல்லப்படுகிறது. ஆனால் ஈரான் மற்றும் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்மாயில் ஹனியே கொலைக்கு இஸ்ரேல்தான் காரணம் என குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் நேற்று காலை ஈரான் தலைவர் அயோதுல்லா அலி காமினி தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடன் அவசரகால கூட்டம் ஒன்றை நடத்தினார். இந்த கூட்டத்தில் இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்த உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் எங்களது அழைப்பின் பேரில் வந்த எங்களது விருந்தினரை கொலை செய்ததற்கு விரைவில் பழி தீர்க்கப்படும் என ஈரான் எச்சரித்துள்ளது. மறுபுறம் இந்த தாக்குதலுக்கு நிச்சயம் இஸ்ரேல் வருத்தப்படுவார்கள் என்று ஹமாஸ் அமைப்பும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஹமாஸ் அமைப்புக்கும் இஸ்ரேலுக்குமான போர் தற்போது திசை மாறி ஈரான் இஸ்ரேல் என இரு நாடுகளுக்கு இடையேயான போராக மாறும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது மத்திய கிழக்கில் மேலும் பதற்றமான சூழலையே ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே ஈரானில் கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியாவின் வீடு அருகே அல் ஜசீரா ஊடகத்தின் செய்தியாளர் இஸ்மாயில் மற்றும் ஒளிப்பதிவாளர் ரமி ஆகியோர் செய்தி சேகரித்துவிட்டு காரில் திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது இஸ்ரேல் படைகள் வான்வழி தாக்குதல் நடத்தியதில் இவர்கள் இருவரும் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இச்செய்தியினை அல் ஜசீரா நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.